நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நம்மளுடைய சம்பிரதாயமே எம்பெருமான் தான் முதல் ஆச்சாரியன். அதிலேருந்து ஆரம்பித்து நமக்கு ஆச்சாரியன் யாரோ அவன் பரியந்தம் நாம் சேவிக்கணுமே தவிர வேறு இதர தேவதைகள்லாம் அந்யான்ன மன்யாமகேன்னு பாக்கி ஒன்றையும் நாம் போய் சேவிக்கிறது இல்லை. அதுக்கு நம்மளுடைய ஆச்சாரிய பரியந்தாம் ஏண்டா அவனுக்கு விலை கொடுறா அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம்னா நம்மளுடைய ஆச்சாரியன். நமக்கு ஆச்சாரியன் அப்படி தானே, அவருக்கு அப்புறம் ஒருவாட சொல்ல வேண்டாமா அப்படின்னு கேட்டால் சொல்லணும். நமக்கு நம்ம ஆச்சாரிய பரம்பரையில் யார் இருக்காலும் அப்படி சொல்லணும். அதில் ஆண்டாள் வந்து சொல்கிற திருப்பி திருப்பி சொல்கிற வழியந்தான். ஆண்டாள் வந்து எம்பெருமான் திருமாலிருஞ்சோலை அழகருக்கு 100 தடாவில் வண்ணை பராவி வைத்தேன்னு சொல்கிறா. அதோடு இல்லாத அக்கார விடுதல் சொன்னேன்னு சொல்லிருக்கா. ஆனால் அவளால் பண்ண முடியல, பண்ணல, அவள் ஆண்டாள் பண்ணல. அதை பாஷ்யக்காரர் ராமானுஜர் பண்ணினார். ராமானுஜர் பண்ணினத்தினால வெளியில் சத்தம் போடாத, ராமானுஜர் பண்ணினத்தினால அது என்ன பண்ணுது, அந்த பாஷ்ய பிரவதனா அது அப்படின்னு சொல்கிறதுனால நமக்கு நிச்சயமாக அந்த பாஷ்யக்காருடைய பரம்பரையில் தான் நாம் வந்திருக்கோம். எல்லாரும் வந்திருக்கா, எல்லாரும் இருந்தாலும் பெருமாள் வந்து நேர ஒரு அனுகிரகம் பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய இதுதான். பாக்கி எல்லாரும் சன்னியாசிகள் எல்லாரும் இருக்கா, எல்லாருக்கும் திவ்யதேச எம்பெருமான் ஒருத்தருக்கும் கிடையாது. அது நாம் தைரியமாக சொல்லலாம். அவ நம்ம சண்டை போட்டாலும் பரவாயில்லை, தைரியமாக சொல்லலாம். திவ்யதேச எம்பெருமான் நம்ம இடத்துல தான் இருக்கான். நம்ம இடத்துல தான் ஆராத்தியமான திவ்யதேச எம்பெருமான், வேறு எங்கேயும் கிடையாது. அந்த திவ்யதேச எம்பெருமானுக்கு பாஷ்யக்காரர் எப்படி வந்து திருமாலிருஞ்சோலை அழகருக்கு 100 தடாவில் வண்ணை பராவித்து உட்கார விடுதல் பண்ணி வச்சாரோ அந்த மாதிரி நாம் மடத்தில் பெரிய அழுங்கர் நாளில், அதாவது ஒவ்வொரு அழுங்கருக்கும் ஒரு இதுவாக இருக்கணும். அந்த அழுங்கர் நாளில் இதை சாஸ்திரமாக பண்ண வேணும் அப்படிங்கிற எண்ணத்தினால அதை பண்ணினார். யாரோ போடுறவாள் இதையும் சொல்லணும், வம்பியும் சொல்லணும். லோகத்தில் யாரோ போடுறவா என்ன பண்ணுறா, அழிங்கர் பாத்திரம் வியாபாரம் பண்ணுறாருங்கிறா. பாத்திரம் வியாபாரம் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நமக்கு இங்கே வந்து நம்மளுடைய இந்த சம்பிரதாயம் என்னமோ, ஏய் ஆடுறானடா ரெண்டு பத்துடா பாஷ்யக்காரருடைய நமக்கு மடத்தினுடைய என்ன பண்ண வேண்டுமோ அதைத்தான் நாம் பண்ணிட்டுருக்கோம். வேறு ஒன்றும் நாம் பண்ணலை. காலக்ஷேபாதிகள் நம்மாலுண்டு நம்ம விட்டு நம்மளுடைய சிஷ்யாலெல்லாம் விட்டு பண்ண சொல்லிட்டு இருக்கோம். மடத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் சொல்கிறவாள் வந்து பாத்திர வியாபாரம் பண்ணுறான்னு சொல்லலை. பாத்திர வியாபாரம் பண்ணலை நாம். அது வந்து ஏதோ ஆண்டாள் சொன்னால் அதை நாம் பண்ணி கொடுத்தோமானா எல்லாரும் அனுபவிக்கலாம். ஏகஸ்வாது ந புஞ்சீதான்னுட்டு எல்லாரும் பெருமாளை நாம் சேவிக்க முடியாது, பெருமாளுக்கு நாம ஒரு பதார்த்தம் கண்டருளை பண்ண முடியாது, நாம பண்ண முடியாது. அதுக்கு ஒருத்தருடைய மூலமாக தான் கோவிலில் இருக்கார் பெருமாள். அந்த பெருமாளுக்கு நான் நினச்சிருந்தான்னா நான் போய் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதனால் அந்த பெருமாளுக்கு பண்ணணுங்கிறத ஒரு ஆச்சாரியனுடைய திருவுள்ளம் குறைச்சலான திருவுள்ளம் இல்லை. அவள் திருவுள்ளத்தில் நல்ல எண்ணத்தில் தான் அவள் பண்ணி வைக்கிறா. அந்த மாதிரி அந்த திருவுள்ளத்தில் இதை இந்த வருஷம் இந்த மாதிரி இப்போ இங்கே வச்சுருக்குது ஒரு கிண்ணம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் அக்கார விடுதல் பண்றார். இந்த வருடம் ஒரு விசேஷம். எல்லா வருடமும் பெருமாளுக்கு பண்ணுறது விசேஷம்தான். அதுவும் இங்கே தான் இந்த சம்பிரதாயமானது, மடத்து சம்பிரதாயமானது ஆவிர்பவிச்சது இங்கே தான். இந்த அகோபில க்ஷேத்திரத்தில் தான் எம்பெருமான் நேர ஆதிவண் சடகோப சுவாமியினுடைய கையில் ஆவிர்பவிச்சார். அதனால் அது ரொம்ப விசேஷமான தேற்றத்துக்கு. அது ஏதோ பெருமாள் இங்கே அத்தியன உற்சவத்துக்கு இருந்துட்டு போகிறதா தான் உத்தேசம். ஏதோ அவனுடைய திருவுள்ளம் இல்லை இல்லை சங்கராந்தி உள்ள நீ இருக்கணும்னு நியமிச்சிருக்கான். அதனால் இந்த தடாவானது இங்கே நடக்கிறது. அது ரொம்ப விசேஷம். எல்லாருக்கும் நாம் வியாபாரம் பண்ணுறேன்னு சொன்னால் சொல்லிட்டோம், எதை வேணால் சொல்லிட்டு போட்டோம். ஆனால் பெருமாளுக்கு பண்ணி நிறையா பேர் அதை அனுபவிக்க வேணும் அப்படிங்கிறதுனால அதை நாம் சொல்லின்னு இருக்கோம். அதனால் இது இந்த வருடம் இங்கே தான் நடக்க போகிறது. அகோபில க்ஷேத்திரத்தில் அவனுடைய திருவடிவாரத்தில் நம்முடைய மடத்தில் நடக்க போகிறது. ஏன்னா இங்கேருந்து தான் நம்மளுடைய சம்பிரதாயம், அகோபில மடத்தினுடைய சம்பிரதாயம் அவதாரம் பண்ணினது நேர சுவாமி எம்பெருமான் ஆலோலன் அழிங்கருடைய ஆதிவண் சடகோப சுவாமியினுடைய கையில் சுமார் 650 வருடத்துக்கு முன்ன இங்கே தான் ஆவிர்பவிச்சார். அதனால் இந்த க்ஷேத்திரம் நம்மளுடைய மடத்தில் ஆராத்தியமான பெருமாள், அது நாம் ஏதோ இருக்க சொல்கிறவாள் எதை வேணாலும் சொல்லலாம். ஆராத்தியமான பெருமாள் திவ்யதேச பெருமாள், அதுவும் நம்முடைய நம்பெருமான் அப்படின்னு ஆழ்வார்னால மங்களாசாசனம் பண்ணப்பட்ட பெரிய பெரிய பெருமாள் அப்படின்னு பேர் இவருக்கு. பெரிய பெருமாள்னு ரங்கநாதனுக்கு பேர், பெரிய பெரிய பெருமாள்னு இவனுக்கு பேர். அப்பேற்பட்ட அந்த இதில் நாம் எல்லாரும் கலந்துக்கணும். கலந்துண்டு யார் யாருக்கு வேணுமோ அவ முன்னென்ன அங்கங்கே ஏதோ மடத்து போகிறோம்டா அங்கங்கே இன்னைக்கு தான்.
அங்கங்கே இதை பண்ணிட்டு இருக்கோம், பண்ணி அங்கங்கே நடந்துட்டுருக்கு. அதை இந்த வருடம் இங்கே நடக்கிறது. யார் யார் அதாவது அங்கங்கே இருக்குன்னு சொன்னேன். எங்கே வாங்கிக்கலாம்னா நம்ம நரசிம்மபிரியா ஆஃபீஸில், நங்கநல்லூர் ரங்கநாத பவனத்தில், அப்புறம் சேலையூர் மடத்தில், அழகியசிங்கர் சஞ்சாரம் இருக்கிற இடத்துல, அழகியசிங்கர் சஞ்சாரம் இருக்கிற இடம் இப்போ அகோபிலத்தில் க்ஷேத்திரத்தில் இருக்கிறதுனால இங்கே முடியாது. யார் யார் வேணுமோ அவ அவ வாங்கிண்டு க்ஷேமத்தை அடையணும். சொல்கிறவாளுக்கு நாக்கானது எதை வேணால் பேசும், எதை வேணால் சொல்லும். ஆனால் அதெல்லாம் நமக்கு விஷயம் இல்லை. நாம் எம்பெருமான் என்ன நாம ஒன்றும் பண்ணலை. அவனுடைய நியமம் சொஸ்மை தொப்ரீதையே அவனுடைய ரீசன் தான், அவன்தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறான். அதை பண்ணியிருக்கோம். எல்லாரும் யார் யாருக்கு வேணுமோ அவ அதை வந்து க்ஷேமத்தை அடைய முடியுமாக எல்லாருக்கும் மங்களாசாசனம் பண்ணுறோம். இன்றைக்கி போனது.